வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் ஜெயிக்கணும், அங்கே ஜெயிக்கணும், அதுக்கு இங்கே ஒரு கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் பண்ணணும். டீஸ்டபிளைஸ் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் தலையிடுதுன்னா இங்கே மட்டும் இல்லை, எல்லா அப்போசிஷன் ரூல் ஸ்டேட்ஸ்லையும் கவர்னர்ஸாக இனிமேல் வந்து ஹெஞ்ச்மன்னாக யூஸ் பண்ண முடியாது. ஹெஞ்ச்மன்னாக யூஸ் பண்ண முடியாதுன்னா what is the alternative? அவ்வளோதான், வெரி சிம்பிள். அப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை இவங்களால் என்ன எப்படி, how can the centre afford to be keep quiet for 2 days, minimum 2 days? அடுத்த 48 மணி நேரம் பேசாமல் இருக்கிறதுக்கு how dare they can keep quiet? ஏன்னா இப்போ இந்த கவர்னர் தொடரணுமா வேணாமா? இந்த governor cannot continue, he has to go. இது இந்த கவர்னர் ரிசைன் பண்ணல, ஒரு governor has to, president has to recall. எதுவுமே நடக்காத மாதிரி கம்பராமாயணம் பேசினு இருக்காரு அவர். இதை விட ஒரு இன்ஹியூமன் அப்ரோச் ஏதாவது இருக்க முடியுமா?
அவங்க ஏதோ ஒரு ஆப்டிக்ஸை காட்ட விரும்புகிறாங்களா, we are not disturbed
ஆப்டிக்ஸாக காட்ட வரும். exactly. நான் ஒன்றும் நடக்கலான்னாட்டே நீ என்னன்னா எத்தனை பெஞ்ச் வேணா கொடுத்துக்கிட்டாங்க. வடிவேல் சொல்லலாம், டே சூனா போனால் இப்படியோ போடா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இல்லை, அந்த கதை தான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தான் போயிருக்குது. அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தான் செருப்படி வாங்கிட்டு வந்திருக்குது. அப்படியும் வந்து ஒன்றும் திருந்துற மாதிரி கிடையாது. நவ் இந்த கவர்னர் நீங்கள் சொன்ன மாதிரி why is indulging in optics? Kambaramayanam பேசுகிற நேரமா இது உனக்கு? ஸோ மோடி கவர்மெண்ட்டோட பிஹேவியர் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ரூலிங்கை 2 நாளைக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட ஜஸ்டிஸ் பர்டிவாலா, ஜஸ்டிஸ் மகாதேவன் கொடுத்த கவர்னர் விஷயத்தில் கொடுத்த ரூலிங்கை, அதாவது அந்த தீர்ப்பை மோடி அரசு ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஐயம்தான் எனக்கு வருகிறது. அப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் it's a constitutional crisis.
against the Supreme Court அப்படிங்கிற இடத்துக்கு டைரக்டாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்தை நோக்கி தான் அடுத்து போகிறது
அது போகிறாங்க சுப்ரீம் கோர்ட் அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணி போகிறாங்க. ஒரு கிரவுண்டு 2 ஜட்ஜு பெஞ்சு, அதனால் லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்புன்னு கேட்கலாம். அவ்வளோ சீக்கிரம் அவன் அனுப்ப மாட்டான். அங்கே வந்து தேர் ஃப்ளட்டட் வித் பெட்டிஷன்ஸ். நீதிபதிகளுக்கு கொஞ்சம் முதுகெலும்பு வர ஆரம்பித்திருக்கிறது. இல்லாட்டி வந்து இடி கேஸ்லலாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேச மாட்டாங்க. சிதம்பரத்தை 100 நாள் ஜெயிலில் வச்சப்போ அந்த பெயில் பெட்டிஷனையை லிஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கிட்டவங்க இவங்க. தனிக்கு அவரே ஒரு சீனியர் சுப்ரீம் கோர்ட் லாயர். கடைசியில் மற்ற சுப்ரீம் கோர்ட் லாயர்ஸ்லாம் கிளம்பி பேச்சுவார்த்தை நடத்தி சீஃப் ஜஸ்டிஸை மீட் பண்ணி சொன்ன பிறகு தான் சிதம்பரத்தோட பெயில் பெட்டிஷனை விசாரணைக்கு வந்தது, லிஸ்ட் பண்ணப்பட்டது.
லிஸ்ட் பண்ணப்பட்டது.
பர்சன் லைக் சிதம்பரம், அவருக்கு சிதம்பரம் மாதிரியான ஒரு மனிதருக்கே இதுதான்னா இங்கே பாலிடிக்ஸ் எவ்வளோ தூரம் சுப்ரீம் கோர்ட்டில் விளையாடுதுன்னு தெரியும். நம்ம 2018 ஜனவரி 4 ஜட்ஜஸ் ப்ரெஸ் மீட் இருக்குல்ல அகெயின்ஸ்ட் தீபக் மிஸ்ரா, மதன் லோக்கூர், KM Joseph, இன்னும் 2 ஜட்ஜு கொடுத்தாங்கல்ல, செல்லமேஸ்வர்.
செல்லமேஸ்வர்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது என்ன நடக்குதுன்றது கோர்ட்டில் தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலாக அந்த 4 பேரில் ரஞ்சன் கோகாயும் ஒருவர், அவர் இப்போ எம்பியாக இருக்காருங்கிறது.
ஒரு ஆள் அவர் அங்கே போட்டார், அவ்வளோதான். So this is the problem. எனக்கு தெரிஞ்சு இந்த கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை, கவர்னர் ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கொள்ளாது. இதை அப்படியே விட்டுட்டு சூனா போனா, ஐ மீன், இதை அப்படியே விட்டுட்டு பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல்னு போகிறத விரும்புவாங்க அவங்க.
அதாவது
நீ பேசு, நான் சொல்கிறதான் செய்வேன். இன்னும் இன்னும் அடுத்த பில் அனுப்பு நீ பார்லிமெண்ட், இப்போ தமிழ்நாடு அசம்பிளியில் இன்னொரு ஏதோ ரெண்டு பில் அனுப்புகிறாங்க, அப்படியே கிடக்கும்.
கவர்னர் வந்து அவராக இந்த பர்சனல் டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை, நாங்கள் சொல்லி தான் செய்கிறாரு வித் ஆல் our blessings அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதை போல அவருக்கு. ஏன்னா இப்போ அவர் பதவி காலம் முடிஞ்சு எக்ஸ்டென்ஷனில் இருக்காருன்னு கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்காம தான் அவர் இருக்காரு.
ஓகே.
அப்போ அதை கூட ப்ராப்பராக நீங்கள்
இல்லை, பட் அதில் ஒரு ஆம்பிகிட்டி இருக்குது. 5 year, 3 years or till until other arrangements are made. அது ஒரு இஷ்யூ இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன் வேணும்னா அது வந்து ப்ரொசீஜர் தானே ஒழிய, law is very clear that unless it is otherwise, ஒரு கவர்னரோட டென்யூர் 3 இயர்ஸோ 4 இயர்ஸோ முடிஞ்சு கண்டினியூ ஆகிறாருன்னா, it should be considered as he's enjoying the pleasure of the president.
President.
அதனால் அவரை அவ்வளோதான்.
Until further notification தான்.
அதனால் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் தேவையே இல்லைன்னு அவங்க சொல்கிற argument which looks nice. எனக்கு அது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை.
அது நிர்வாக ரீதியாக management சைடில்
That is absolutely, that is நிர்வாக ரீதியிலான நடவடிக்கை. பட் கிரைசிஸ் வரும்போது எப்படி நீங்கள் அமைதியாக இருப்பீங்க? இது ஒரு கிரைசிஸ் இல்லை. கம்பராமாயண நிகழ்ச்சியை இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அடுத்த நாள் அவர் பேசுகிறாருன்னா எவ்வளவு அயோக்கியத்தனம் இருக்கு. நான் கேட்குறேன் போது, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை டி, நீ உன்னால் ஆனதை பாடுறா, அப்படி போகுது.
இந்த ஜுடிஷியல் ஓவர் ரீச் அப்படிங்கிற விஷயம், இல்லை ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து அப்பப்போ விவாதத்துக்குள்ளே வரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இப்படி யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பல ஒரு ஸ்வீப்பிங் ஜட்மெண்ட் வரும் பொழுது அது மீண்டும் ஒரு விவாத பொருளாக மாறும். இப்ப அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதை ஜுடிஷியல் ஓவர் ரீச் அப்படின்னு சொல்கிறதுல எந்த அளவுக்கு அதை நம்ம அந்த பெர்ஸ்பெக்டிவ் பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் ஆனால் could be, it could be, but extraordinary situations demand extraordinary answers. The கவர்னரோட behaviour வந்து, to put it perfectly, atrocious.
142 invoke பண்ணுறதுக்கு நீங்கள் தான் சுப்ரீம் கோர்ட்டு புஷ் பண்ணுற இடத்துக்கு
You're pushing the Supreme Court to invoke 142. அந்த லெவலுக்கு நீ போயிருக்கக்கூடாது. எல்லாரும் அவங்கவுங்க லிமிட்டுக்குள்ளே இந்தியாவில் நின்னாங்கன்னா, all the four pillars of the ஆமாம், separation of powers, legislature, executive, judiciary, இவங்க எல்லாரும் இவங்கவுங்க எல்லைக்குள்ளே இருந்தாங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை வந்து வரவே வராது.
separation of powers அப்படிங்கிறது sir. சரி.
யாருமே அவங்க எல்லைக்குள்ளே இல்லை. குறிப்பாக மோடி கவர்மெண்ட், அமித்ஷா, மோடி, அவங்களுக்கு எந்த ரூலை பற்றியும் கவலை இல்லை. They're a law unto themselves. அவங்க வச்சதான் சட்டம். ஸோ ஜனநாயகத்தின் பெயரால் ஒரு சர்வாதிகார ஆட்சியை தான் வந்து அவங்க விரும்புகிறாங்க. அதை நோக்கி தான் நாட்டை நகர்த்துறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ கட்டத்தை, அதுக்கு தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் நெருக்கடிகளும் அவங்களுக்கு வருது. ஏன்னா Indian society is fighting back.
இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது. இது இந்த மாதிரியான பெரும்பான்மை மதவெறியர்கள் வந்து உங்களுக்கு வந்து உலகம் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா
இந்த இந்திய சமூகத்துடைய பல ஸ்பியர்ஸ்ல இருந்தும் ஸ்பெக்ட்ரம்ல இருந்தும் இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது டெவலப் ஆகிறது இருக்கு. 400 பார் வராதது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், நம்ம பார்க்கலாம். அது 240ல் BJP நின்னது.
100% you are right, 100% ஒரு ரிலீஃப் கிடச்சிது. ஹென்ரி ஜெஃபர்லே சொன்ன மாதிரி, கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே சொன்ன மாதிரி, power has tilted not shifted. But tilt ஆனதுக்கே ஒரு பலன் இருக்குது. இன்னும் ஒரு 30 சீட்டு குறைஞ்சு ஒரு 200 210 இருந்துன்னா இன்னும் கொஞ்சம் டேம் பண்ணியிருக்கலாம். பட் இந்த 240 வந்தது வந்து ஓரளவு டேம் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாயுடுவும் நிதிஷும் கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் போய் நிற்கிறாங்க. ஸோ இவங்க 1.0 2.0ல் ஆன ஆட்டத்தையே மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே judiciary is the last hope. எனக்கு என்னமோ இந்த ஸ்டாயிக் சைலன்ஸுக்கு பின்னால் அவங்க பெருசாக ஏதோ பண்ண போகிறாங்கன்னு தான் தோணுது. மேபி என்ஜேஏசி மாதிரி வந்து இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸில் வந்து சில பெரிய ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸில் பெருசாக கையை வைக்கலாம்.
ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸை
ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸில் பெருசாக கையை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. எனவே the silence is very alarming என்னை பொறுத்த வரைக்கும். கவர்னர் அவர் பாட்டு அவர் கம்பராமாயணம் பேசுனது அதை விட மோசமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. எப்படி அவர் கவர்னராக கண்டினியூ ஆகிறாருன்னே புரியல. 1% கான்ஷியஸ் இருக்கவங்க கூட, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கவங்க கூட வந்து கவர்னராக கண்டினியூ ஆக முடியாது.
நமக்கு அந்த இண்டிவிஜுவல் மேலே எதுவும் இல்லை, அந்த பர்சனாலிட்டி ஸ்ட்ரீக் தான் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது.
That streak தான். Not இந்த இண்டிவிஜுவல் RN Ravi மேலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஸ்ட்ரிக்சர்ஸுக்கு பிறகு அவர் எப்படி அந்த சீட்டில் உட்காந்துருக்காரு? இதே கடந்த காலங்களாக இருந்தனா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலனா இந்நேரம் பொட்டி படுக்கையோட புறப்பட்டு பாட்னாவுக்கு போயிட்டுருப்பார் அவர். அண்டு கவர்மெண்ட் சைலண்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய இஷ்யூ இது. கூசாமல் போய் வந்து கேரளா கவர்னர் இஷ்யூவில் வரும்போது அது வேறு இது வேறு எனக்கு டைம் கொடுனா எவ்வளோ அயோக்கியத்தனமானது. ஸ்ட்ரைட்டாகவே ஓப்பன் அண்ட் ஷட் கேஸில் அது. எனவே திங்ஸ் அப்படி தான் மூவ் ஆகுது. பார்ப்போம் என்ன நடக்குது.
இப்போ கடந்த காலத்தில் டிஎம்கே ஒரு ப்ரப்போசலை வச்சுருந்தாங்க. என்னென்னா, கவர்னர்ஸ்க்கு இவர் வந்த பிறகு கவர்னர்ஸ்க்கு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் மாதிரியான விஷயங்களில் ஃபார்முலேட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க பேசியிருந்தாங்க. இப்போ இது அதை நோக்கி தான் போகுதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் கான்ஸ்டியூஷனில் உங்களுக்கு கொடுத்த அந்த prestigious position of the governor chair இருக்குல்ல, அதுவே இன்னைக்கு கேள்விக்குள்ளாகும் பொழுது நீங்கள் அப்படி இந்த அதாவது இப்போ டைம் பவுண்ட் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் அவங்களுக்கு ஒரு ஃப்ரேமை உருவாக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளுதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அப்படி தான் தள்ளுது. ஆனால் அதை கவர்மெண்ட் ஒத்துக்காது.
அந்த
So can you fix a time frame for president?
President அடுத்தது அங்கே தான்.
அடுத்து அங்கே தான் போய் முடியும். அது எனக்கு தெரிஞ்ச அது purposefully framers of the constitution அதை அவாய்டு பண்ணதுக்கு காரணம் அது ஒரு உயர்ந்த பதவி, அதுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. காலக்கெடு நிர்ணயிப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய நடத்தை என்பது மோசமானதாக, கேவலமானதாக, சட்டவிரோதமானதாக, அரசியல் சாசனத்துக்கு எதிரானதாக இருக்காது என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். மேன்மையான மனிதர்கள். அதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இறுதி பகுதியில் எவ்வளவுதான் உயர்ந்த அரசியலமைப்பு சாசனமாக இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மனிதர்கள் வந்து மோசமானவர்களாக இருந்தால் எந்த ஒரு உயர்ந்த அரசியலமைப்பு சாசனத்தை வைத்து நாட்டை ஆள முடியாதுன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காருன்றதை கோட் பண்ணி தான் ஜஸ்டிஸ் பர்திவாலா அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே முடிக்கிறார்.
தெளிவாக தெரியுதுங்க. இதை விட காரி துப்பி இருக்குங்க சுப்ரீம் கோர்ட்டு இந்த கவர்னர் மேலே. இதுக்கப்புறம் அவர் எப்படி பதவியில் இருக்கார் யோசிச்சு பாருங்க. How he continues to be governor. எவ்வளோ அசிங்கங்க இது. இது வரைக்கும் இந்தியாவில் இது வரைக்கும் 47க்கு 52க்கு பிறகு ஒரு 900 கவர்னர் இருந்திருப்பான் எல்லா ஸ்டேட்லேயும். யாருக்கு எதிராகவும் இப்படி வந்து ஸ்ட்ரிக்சர்ஸை வந்து ரிப்பீட்டடாக case after case பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ரிப்பீட்டடாக case after case
அவர் நீ போடாடே அப்படின்றாரு அவர். தான் சொன்னல, எது மேலேயோ மழை பெஞ்சோ எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்களே, அப்படித்தான் அந்த கவர்னர் இருக்கார். அது பரிபூர்ண ஆசீர்வாதம், மோடி கவர்மெண்ட்டோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அவர் இப்படி இருக்கார். அவரை திட்டுறது கூட வேஸ்ட்டு, எய்தவனருக்கு அம்ப நோவானேன்னுவாங்க. மோடி கவர்மெண்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இப்போ ஏற்றுக்குதா ஏற்றுக்கலையா கிளாரிஃபை பண்ணணும். ரியாக்டே பண்ணலை. Central government, Modi government law மினிஸ்டரும் react பண்ணல, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் ரியாக்ட் பண்ணல, யாருமே ரியாக்ட் பண்ணல. ஸோ இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச் சுச்சுவேஷன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மோடி கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் அவங்க அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்க முடியாது. பட் ஸ்டில் அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்கன்னா நீ கண்டெம்ட் தான் மூவ் பண்ண முடியுமே தவிர பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து it yet another judgement, it won't affect our பிஹேவியர்ன்ற ஆணவத்தில் மோடி கவர்மெண்ட் இருக்கும். நாங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு இனிமேல் வந்து பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல் தான் அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களோன்ற ஐயப்பாட்டை அது கிளப்புது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னுமே அவன் பில்ஸை கிளியர் பண்ணாமல் வச்சுருக்கானா நீ என்ன பண்ணுவ? நீ கோர்ட்டுக்கு தான் போக முடியும். கோர்ட்டில் எல்லா நேரத்திலும் இதே பெஞ்சு இதே ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. இதே பெஞ்சே இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்காது, கொடுக்கும்னு சொல்ல முடியாது. வேறு பெஞ்சாக இருந்தால் அது எப்படி பார்க்கணும்னு தெரியாது. அதனால் ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய கான்ட்ரடிக்ஷன்ஸ், ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனிங் கான்ட்ரடிக்ஷன்ஸ் வந்து மோடி கவர்மெண்ட் மாதிரி ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட்டோட repeated onslaught against the constitution, on the கான்ஸ்டியூஷனை மேலும் மேலும் பெர்பெச்சுவேட் பண்ணிட்டு தான் போகும்னு தான் நான் நம்புகிறேன். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகும் மோடி கவர்மெண்ட் திருந்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கவர்னர் ரிப்ளேஸ் பண்ணாமல் இருப்பதை திமுக ரசிக்குங்கிற இடத்துல தான்.
ஆமாம், கவர்னரை ரீப்ளேஸ் பண்ணாமல் இருக்கிறத திமுகவும் ரசிக்கும். பட் இந்த கவர்னர் கண்டினியூ ஆகிறது நல்லது கிடையாது. He has to go at some point of time, he has to go.
ஏன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல it was taken பர்சனல்ங்கிற இடம் போயிடுச்சு, அதுதான் பிரச்சனை.
வந்துடுச்சு. இப்போ பர்சனலாக தான் வந்து நிற்குது. இந்த கவர்னருக்கு எதிராக தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்க ஒழிய மற்ற கவர்னர்ஸுக்கு எதிராக சொல்லலை. இல்லீகல், நான் எஸ்ட் இதெல்லாம் வந்து காரி துப்பி இருக்குதுங்க. இது இந்த கவர்னருக்கு எதிராக சொன்னது, வேறு கவர்னருக்கு எதிராக சொல்லலை. அப்போ அதை மீறி அவர் உட்காந்துருக்காரு. அவர் உட்காரத இப்போ டெல்லியில் இருக்கவன் அலோவ் பண்ணுறான்னா யாரை குறை சொல்கிறது?
ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.